Hi guys, இப்போ நம்ம mushroom ஃபார்மில் லைவாக போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டெரிலைசேஷன் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம mushroom ஃபார்மில் கொசுவோ இல்லை பெட்டில் பார்த்தீங்கன்னா லார்வா வந்துடும். அதாவது லார்வானா புழு வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டெரிலைசேஷன் பண்ணோம்னா அதை ஃபுல்லாக நம்ம கில் பண்ணிடலாம். அதுக்கு என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணணும்னா மாலத்தீன் 50% EC அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கலை பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு தண்ணியில் 2 மில்லி அப்படின்னு ரேஷியோவில் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி உங்களோட ஃபார்மு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணினா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. சரி, இப்போ வாங்க நான் உங்களுக்கு எப்படின்னு அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுற டைமில் என்ன பண்ணணும்னா, ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு என்னன்னு புரியும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி கெமிக்கலை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது, ஒரு mushroom பார்த்தீங்கன்னா நம்ம கடைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம், ஒரு கன்சியூமருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் இருக்கிற மஷ்ரூமை ஃபஸ்ட்டு பறித்து எடுத்து வெளியே வச்சுருங்க. அந்த மாதிரி இருக்கிற மஷ்ரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணவே கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. பட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பட்ஸ் இருந்துச்சுன்னா அது மேலே நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். பட்ஸ்னால் ஒரு ஆஃப் டே ஆயிருக்கும், இல்லைனா ஒரு 1 டே பக்கமாக ஆயிருக்கும். அது மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எதுக்கு நம்ம இந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம பெட்டு போட்டு ஒரு 50 நாள் 60 நாள் ஆகிருக்கும். அந்த பெட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பாக்டீரியாஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொசு, இந்த லார்வாலாம் வந்து உக்காந்துருக்கும். அந்த டைமில் நீங்கள் அடுத்த பேட்ச் போடும்போது அந்த பேட்சுக்கு அந்த ஒரு பாக்டீரியா, அந்த ஒரு கொசுனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. அதுக்கோசரம் தான் ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறது. அப்படி லைவில் mushroom farm ஸ்டெரிலைசேஷன் பண்ணணும்னா, அதாவது கொசு ப்ராப்ளம் நமக்கு இருந்துச்சு, லார்வா ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ லார்வா மட்டும் இந்த பெட்டில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த கொசு மூலியத்தில் லார்வா வந்துருச்சுன்னா இந்த மைசீலியம் ஃபுல்லாக சாப்பிட்ரும். உங்களுக்கு மைசீலியம் அந்த ஸ்ப்ரெட் பண்ணவே விடாது. ரீசன் என்னன்னா அந்த லார்வா பார்த்தீங்கன்னா அந்த மைசீலியம் சாப்பிட்டு தான் பார்த்தீங்கன்னா வளருது. அந்த லார்வா தான் அடுத்தது கொசுவாக நமக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது கன்வெர்ட் ஆகி ஒரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு, இன்னொரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு நம்ம கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு மெயின் காரணமே அந்த கொசு மட்டும்தான். அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம மெயினாக பண்ண வேண்டியது என்னென்னா, ப்ராப்பராக வைக்கோலை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணணும். கரெக்டாக காஞ்ச வைக்கோலை செலக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வைக்கோலை பார்த்தீங்கன்னா மழையில் நனைய விடாதீங்க. ஸ்டெரிலைசேஷன் கரெக்டாக பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமும் நாங்கள் அந்த மாதிரி பிரச்சனை ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாலத்தீன் 50% EC அப்படிங்கிற கெமிக்கலை 1 லிட்டருக்கு 2 மில்லி அப்படிங்கிற ரேஷியோவில் நீங்கள் இது பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். சரி வாங்க, இப்போ நான் இதை எப்படின்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபார்ம் ஃபுல்லாக கீழேருந்து சாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பெட்டுக்கு அடிக்கலாம். பெட்டுக்கு அடிக்கும் போது மட்டும் மஷ்ரூமை மட்டும் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற மஷ்ரூமை நீங்கள் ப்ராப்பராக பறிச்சுக்கோங்க.
பட்ஸ் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கொசு பிரச்சனை வரவே வராது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கொசு வராமல் இருக்கிறதுக்கு mushroom ப்ராப்பராக பறிங்க. ஒரு நாள் ரெண்டு நாள், அதாவது பார்த்தீங்கன்னா மெச்சூர் ஆகி mushroom பார்த்தீங்கன்னா அழுகிற ஸ்டேஜில் போயிடும். அழுகிற ஸ்டேஜில் போகும்போது தான் நமக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த கொசு பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதனால் நீங்கள் மெயின்டெனன்ஸுங்கிறது ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் உங்களால் பார்த்தீங்கன்னா அந்த கொசு பிரச்சனை வராமல், அந்த லார்வா பிரச்சனை வராமல் உங்களால் ஃபார்மை கொண்டு போக முடியும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் வச்சிருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு mushroom farm ரிலேட்டடான டவுட்டு, ஏதோ ஒரு கண்டாமினேஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராப்பராக எல்லா பக்கமும் அடித்ததுக்கப்புறம் நம்ம mushroom ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் தண்ணி விடவே கூடாது. ஏன்னா அந்த mushroom அந்த இப்போ நம்ம அடித்தோம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல், இந்த கெமிக்கல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதோட வேலையை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி மருந்து அடித்ததுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பராக ஒரு 5 மணி நேரம் தண்ணி விடாமல் அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு வைக்கோல் கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வைக்கோல் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெரிலைசேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச வைக்கோலை செலக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக எல்லா விஷயமும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி உங்களுக்கு லார்வா பிரச்சனை, இந்த மாதிரி கொசு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வரவே வராது. அப்படியே வந்துச்சுன்னா மோஸ்ட்லி மேக்ஸிமம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 3 to 4 months அந்த டைம், அந்த ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம், 4 மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம இது live mushroom farm ஸ்டெரிலைசேஷனு. நம்ம mushroom farm புதுசாக ஸ்டெரிலைசேஷன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் பெட் ஏற்றணும். நம்ம அதுக்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Okay guys, next video meet பண்ணுவோம். Bye guys.